புதிய அங்கன்வாடி மையம் திறப்பு விழா. கனிம வள நிதி திட்டத்தின் கீழ் புதியதாக கட்டப்பட்ட அங்கன்வாடி மையத்தை ஊராட்சி மன்ற தலைவர் தமிழரசன் திறந்து வைத்தார்.
செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் ஒன்றியம் அம்பேத்கர் நகர் பகுதியில் பொதுமக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான அங்கன்வாடி மைய கட்டிடம் கனிமவள நிதி இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று திட்டத்தில் சுமார் பதினான்கு லட்சத்து முப்பதாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட புதிய அங்கன்வாடி மைய கட்டிடத்தை பயன்பாட்டிற்காக மெய்யூர் ஊராட்சி மன்ற தலைவர் தமிழரசன் திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள், கிராம பொதுமக்கள் அனைவரும் உடனிருந்தனர்.
திருவக்கரையில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு வடிவம்பிகை உடனுறை சந்திரமௌலீஸ்வரர் வக்ரகாளியம்மன் திருக்கோவிலில் மாசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு அம்பாளுக்கும் சிவபெருமானுக்கும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் வானூர் அடுத்த திருவக்கரையில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு வடிவாம்பிகை உடனுறை சந்திர மௌலீஸ்வரர் வக்ரகாளியம்மன் திருக்கோவிலில் மாசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு அம்பாளுக்கும் சிவபெருமானுக்கும் சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. மேலும் உலக நலம் பெற வேண்டி திருவிளக்கு பூஜை வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டு இறையருள் பெற்றனர். இரவு பனிரெண்டு மணிக்கு ஜோதியானது ஏற்றப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை திருக்கோவில் நிர்வாகம் சார்பாக செய்திருந்தனர்.
ஓம் பத்மாக்ஷை நமஹ. ஓம் பத்மசுந்தர்ஞை நமஹ. ஓம் பத்மோத்பவாயை நமஹ. ஓம் பத்மமுக்தியை நமஹ. ஓம் பத்மநாபப்பிரியாயை நமஹ. ஓம் ரமாயை நமஹ. ஓம் பத்மமாலா பிரபாயை நமஹ. ஓம் சந்திரவதனாயை நமஹ. ஓம் சந்திராயை நமஹ. ஓம் சந்திர சகோதர்யை நமஹ. ஓம் சதுர்புஜாயை நமஹ. ஓம் சந்திரரூபாயை நமஹ. ஓம் இந்திராயை நமஹ. ஓம் இந்திரசேன ஓம் சிவகர்யை நமஹ.
திண்டிவனத்தில் போதைப் பொருள் ஒழிப்பு குறித்த விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த மேல்பாக்கத்தில் இயங்கி வரும் அண்ணா பல்கலைக்கழகம் பொறியியல் கல்லூரி சார்பில் போதைப்பொருள் ஒழிப்பு குறித்த விழிப்புணர்வு பேரணி திண்டிவனம் காந்தி சிலை அருகே தொடங்கி மேம்பாலம் வரை நடைபெற்றது. இதில் கல்லூரி மாணவ மாணவிகள் போதைப்பொருள் ஒழிப்பு குறித்த பதாகைகளை கையில் ஏந்தி கோஷமிட்டனர். இந்த பேரணியில் கல்லூரி பேராசிரியர்கள், மாணவ மாணவிகள் பெருந்திரளாக கலந்து கொண்டனர்.
திண்டிவனத்தில் நகராட்சி சார்பில் பொதுமக்களுக்கு தமிழக பட்ஜெட் நேரடி ஒளிபரப்பு. இதில் நகரமன்ற தலைவர் பங்கேற்றார்.
தமிழ்நாடு அரசின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான நிதிநிலை அறிக்கை சட்டமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. இந்த நிதிநிலை அறிக்கையின் நேரடி ஒளிபரப்பு திண்டிவனம் நகராட்சி சார்பில் நகரமன்ற தலைவர் நிர்மலா ரவிச்சந்திரன் தலைமையில் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் மேம்பாலம் கீழ் தபால் அலுவலகம் அருகே பெரிய திரையில் பொதுமக்களுக்கு நேரடியாக ஒளிபரப்பு செய்யப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு ஆணையாளர் குமரன் முன்னிலை வகித்தார். பொறியாளர் சரோஜா, நகரமன்ற துணைத் தலைவர் ராஜலட்சுமி வெற்றிவேல், உதவி வருவாய் அலுவலர் பழனி, உதவி பொறியாளர் கலைவாணி, நகரமன்ற உறுப்பினர்கள் ஷபியுல்லா, சின்னசாமி, முத்துலட்சுமி, கதிரேசன், சுதா பிர்லா செல்வம், பாஸ்கர், சரவணன், முன்னாள் நகர செயலாளர் கபிலன், திமுக நிர்வாகிகள் ராஜேஷ், காமராஜ், ரகுபதி, ராஜேந்திரன், ஆறுமுகம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இந்திய தொழில்நுட்ப கழகம் ஐஐடி, தேசிய சட்ட பல்கலைக்கழகம் என்எல்யூ உள்ளிட்ட நாட்டின் தலைசிறந்த உயர்கல்வி நிறுவனங்களில் சிறப்பிடம் பெற்று சேர்க்கப்பட்டுள்ளன. மேலும் பனிரெண்டு மாணவர்கள் முழு கல்வி உதவித்தொகை பெற வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களில் கல்வி பயின்று வருகின்றனர். இதன் அடுத்த கட்டமாக இருபது வகையான கல்வி பிரிவுகளில்.
கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கு நாற்காலிகள் வழங்கப்பட்டது.
கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் தண்டுவடத்தால் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கான நியோமோசன் எனப்படும் ஒரு லட்சத்து ஐந்தாயிரம் ரூபாய் மதிப்பிலான அதிநவீன பேட்டரியால் இயங்கும் சர்க்கர நாற்காலியினை நான்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு நான்கு லட்சத்து இருபதாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் நேரில் வழங்கினார். மாவட்ட ஆட்சித்தலைவருடன் மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலர் சுப்பிரமணி மற்றும் முடநீக்கியல் வல்லுநர் பிரபாகரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
திண்டிவனம் ஒருங்கிணைந்த நீதிமன்றத்தில் மகளிர் தின விழா நடைபெற்றது.
திண்டிவனம் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் சர்வதேச மகளிர் தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. விழாவிற்கு கூடுதல் மாவட்ட நீதிபதி எண் ஒன்று முகமது ஃபாரூக் தலைமை தாங்கினார். பார் அசோசியேஷன் தலைவர் கோதண்டம், அட்வொகேட் அசோசியேஷன் தலைவர் தயாளன், வழக்கறிஞர் நலசங்க செயலாளர் கிருபாகரன், பெண் வழக்கறிஞர்கள் சங்க தலைவர் கலா ஆகியோர் சிறப்புரையாற்றினர். முன்னதாக வழக்கறிஞர் வேதவள்ளி அனைவரையும் வரவேற்றார். முதன்மை சார்பு நீதிபதி செல்வி அனுஷா, கூடுதல் சார்பு நீதிபதி செல்வி ஆயிஷா பேகம், மோட்டார் வாகன தீர்ப்பாய நீதிபதி அகிலா, மாவட்ட உரிமையியல் நீதிபதி நர்மதா, குற்றவியல் நடுவர்கள் கமலா, மாலதி ஆகியோர் சிறப்புரையாற்றினர். பாட்டுப் போட்டி, கவிதை போட்டி, பேச்சு போட்டி, ஓவிய போட்டி, நடன போட்டி நடைபெற்றது. முதல் மூன்று இடங்களை பிடித்தவர்களுக்கு விழாவில் பரிசுகள் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சியில் பார் அசோசியேஷன் செயலர் பாபு, மூத்த வழக்கறிஞர்கள் மணிவண்ணன், சேகர், அஜ்மல் அலி, மகேந்திரன், விஜயன், சத்யவாணி, கோமதி உட்பட திரளான வழக்கறிஞர்கள், நீதிமன்ற சிப்பந்திகள் கலந்து கொண்டனர். கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. வழக்கறிஞர் துளசி நன்றி கூறினார்.
இறுதியாக என்னை பேச அழைத்துள்ளதால் எனக்கு முன்பு எல்லோரும் எல்லா விஷயத்தையும் பேசிவிட்டார்கள். இருந்தபோதிலும் என் கடமையை ஆற்ற சில வார்த்தைகளை சொல்கிறேன். மாற்றம் என்பதே மாறாதது என்று கூறுவது போல் நிச்சயமாக ஒரு சூழ்நிலையில் பெண்களுக்கு ஒரு நிலை இருந்தது. இப்பொழுது அது மாற்றப்பட்டு அவர்கள் ஆண்களுடன் ஆண்களுக்கு இணையாகவும் அல்லது சில இடங்களில் ஆண்களுக்கு உயர்வாகவும் செயல்படக்கூடிய ஒரு திறனை வளர்த்துள்ளார்கள். அவர்களிடம் உள்ள தன்னம்பிக்கை, விடாமுயற்சி நிச்சயமாக பாராட்ட வேண்டியது. அதனை அவர்கள் நன்றாக பயன்படுத்தி கொண்டு இந்த உலக வாழ்க்கையில் ஒரு சிறப்பான ஒரு நிலையை அடைய பா- பாடுபட்டு வருகிறார்.